ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நிறைய பேர் வந்து forty four forty போர்டோட wiring details கேட்டிருந்தாங்க. இன்றைக்கி அதுதான் பார்க்க போகிறோம். இந்த போர்டு வந்து பார்த்திங்கனாக்கா வயரிங் எதுவுமே கிடையாது, ப்ளைனான போர்டு. எனக்கு கையாங்கடையில் வாங்கக்கூடிய கிடைச்ச ஒரு போர்டு தான் இது. ஸோ இந்த போர்டு தான் நம்ம இன்றைக்கி வந்து வயரிங் பண்ண போகிறோம். ஸோ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்மளோட சேனலில் வந்து கிவ் அவே போயிட்டுருக்கு. ஸோ அது சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். அண்ட் புதுசாக சேனலுக்கு வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் எப்பயுமே வந்து ரீஸ்டோரிங் வீடியோஸ், அதே போல் அக்சசரிஸ் எங்கே விலை கம்மியாக கிடைக்குமோ அதை பற்றி சம்மந்தப்பட்ட வீடியோஸ் போடுவோம்.
கையில் இது வரைக்கும் கையில் வச்சுருந்தேன்டா. அங்கே கிளம்புனதுக்கு அப்புறம் தான் நான் ஃபோனை தூக்கி வச்சேன். சேட்டு கடையிலேருந்து எடுத்து தான் ஃபோன் இது பண்ணேன். நான் வீட்டுக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு.
Thank you. First இந்த போர்டை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். ஐபி போட்டுக்கலாம், இல்லைனா நார்மல் தின்னர் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ.
ஸோ தின்னர் வந்து நல்லது தான், நமக்கு எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். தின்னர் போட்டு க்ளீன் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாக்கா அதில் இருக்கிற அழுக்கு எல்லாமே போயிடும். ப்ளஸ் போர்டில் வந்து ஈரத்தன்மை இருக்காது. ஓகே, இப்போ உங்களுக்கு சரி லைட் போட்டுக்காச்சு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இதில் first negative line, first pin பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நெகட்டிவ் பின் வரும். ஸோ நெகட்டிவ், அதே போல் செகண்ட் ஐஸ்லேயும் நெகட்டிவ் பின் வரும். ஸோ நெகட்டிவ் வந்து நம்ம ஃபஸ்ட்டு ட்ராக் பண்ணிக்கலாம், அது எப்படி இருக்குது எல்லா இடத்துலையும் இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். அதே போல் இது வந்து பார்த்திங்கன்னா ஆடியோ இன், லெஃப்ட்டுக்கான ஆடியோ இன்னு, அதே போல் அந்த பக்கம் இருக்கிறது ரைட்டுக்கான ஆடியோ இன்னு இருக்கும். சரிங்களா? ஸோ இது வந்து ப்ளஸ் அண்ட் மைனஸ் உங்களுக்கு அந்த கெப்பாசிட்டியில் இருக்கும். ஸோ அது வந்து ப்ளஸ் அண்ட் மைனஸ், இதுதான் இல்லை பேசிக்கான லைன். ஓகேங்களா? அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நம்மளுடைய ஆக்ஸ்லேருந்து கொடுக்குற இன், அதாவது ஆக்ஸ் செலக்டர் சுவிட்ச் போட்டு நம்ம ஆக்ஸ் கொடுப்போம், இல்லைன்னா மொடியூல்லேருந்து வரும் எம்பி த்ரீ டிகோட், அதுலேருந்து வரக்கூடிய ஆடியோ இன்புட்டை வந்து நம்ம வந்து அதில் கொடுக்கணும். ஸோ அந்த நெகட்டிவ் லைன் சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, நெகட்டிவ் லைன் வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு கண்டினியூட்டி வச்சு நம்ம மல்டிமீட்டர் வச்சு செக் பண்ணிக்கலாம்.
ஸோ நம்மளுக்கு வந்து பீப் சவுண்ட் வருது. ஸோ இது வந்து கண்டினியூ எர்த் லைன். ஸோ வந்து ஆடியோ இன்புட் இங்கே கொடுக்க போகிறோம். அதே போல் வந்து ஆடியோ இன்புட்டில் வந்து மைனஸ் நெகட்டிவ் பாயிண்ட் வந்து இங்கே கொடுக்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ப்ளஸ், இது வந்து மைனஸ்க்காக நம்ம கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? Left channel and right channel இங்கே கொடுக்க போகிறோம். நார்மல் காமன் வந்து இங்கே கொடுக்க போகிறோம். இது வந்து மைனஸ். சரிங்களா? அதே போல் வந்து இதில் இதோட ஆடியோ அவுட்புட் பார்த்தீங்கன்னாக்கா இங்கேருந்து வரப்போகுது உங்களுக்கு. இதோட அவுட்புட் வந்து உங்களுக்கு இங்கேருந்து வரும். கண்டினியூட்டி வராது, நல்ல ரெசிஸ்டர் இருக்கனால உங்களுக்கு கண்டினியூட்டி வராது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஆடியோ அவுட்புட் வந்து ரெண்டு பாயிண்ட்டும், இது வந்து ஆடியோ அவுட்புட் உங்களுக்கு. சரிங்களா? ஸோ வந்து இது வந்து ஆடியோ அவுட்புட்டு, இதுலேருந்து நம்ம லைன் எடுக்கணும். ஸோ இது நான் கற்றுக்கிட்டது தான். ஸோ இன்னும் டீட்டெயிலாக இருக்கிறதுக்கு நிறைய பேர் சொல்லிக் கொடுப்பாங்க, நான் பேசிக்காக கற்றுக்கிட்டது தான். ஸோ உங்களுக்கு ஆடியோ அவுட்புட் இங்கே தான் வரும். ஏன்னா இது ரெண்டுமே இது இது வரைக்குமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த பாஸ் ட்ரிபிள்க்கான காம்போனன்ட்ஸ். ஓகேங்களா? இந்த போர்டில் வந்து நிறைய டயோட்ஸ் இருந்திருக்கு, பட் ரிமூவ் பண்ணியிருக்காங்க. பட் ஏன்னா பேசிக்காக யூஸ் பண்ணுறதுக்கு ஏசி சப்ளை கொடுக்கறதுக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஒர்க் ஆகுது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஆடியோ அவுட்புட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே ஒரு ரெசிஸ்டர் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த ஒரு ரெசிஸ்டர் வரும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி உங்களுக்கு ரெசிஸ்டர் ஒன்று வந்திருக்கும். அந்த ரெசிஸ்டரில் நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்துக்கலாம்.
இது இது பாருங்கள், இந்த ரெசிஸ்டர் ஆர் சிக்ஸ்ன்னு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, ரெண்டு ஆரஞ்சு ரெட்டு மெரூன், இந்த இந்த ரெசிஸ்டரில் தான் ஆடியோ இன்புட் ஆகும். அதே போல் இந்த பக்கமும் ஆர் டுவெல்னு போட்டிருக்காங்க பாருங்கள், இதில் தான் ஆடியோ இன்புட் ஆகும் மோஸ்ட்லி. சரிங்களா? ஸோ அங்கேருந்து ரெண்டாவது பின்னு, இந்த பக்கத்துலேருந்து உங்களுக்கு வந்து கடைசி பின் வரும், உங்களுக்கு வரும் ஆர் சிக்ஸ். சரிங்களா? ஸோ அதுதான் நம்மளுக்கு வந்து சரியாக இருக்கும். ஸோ அதில் தான் நம்மளுக்கு வந்து ஆடியோ இன்புட் வந்து ஐசிக்கு கொடுக்குறது. அவுட்புட் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பேசிக், உங்களுக்கு இதுதான் வந்து ரெண்டுமே தான் உங்களுக்கு வந்து அவுட்புட் வருது. ஸோ ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம வந்து கனெக்ஷன்ஸ் வந்து கொடுக்கலாம்.
நம்ம எங்கெங்கே லைன் கொடுக்குமோ அங்கே வந்து லெட்டு சால்டர் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம ஒரு ஒயர் வச்சு சால்டர் பண்ணக்குள்ளே ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப நேரம் கஷ்டப்படணும், ரொம்ப நேரம் ஹீட் ஆகிறதுக்கு வெயிட் பண்ணணும்.
ட்ரிபிளுக்காக வரக்கூடிய lines first second third first மூணு இது, அடுத்து மூணு இது, அதே போல் அடுத்த இதுலேருந்து இது மூணு இது, அடுத்த மூணு இது. இது வந்து ஃபஸ்ட்டு பாஸ்க்கு வரும், அப்புறம் ட்ரிபிள் அப்படி மாறிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கேற்ற மாதிரி தான் வரும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வயரிங் பண்ணிக்கலாம். இங்கே சில போர்டில் வந்து இந்த பக்கம் கொடுத்துருப்பாங்க இது ட்ரிபிள் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம மாற்றி கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்த ரிப்பன் கேபிள் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ தேவையான அளவுக்கு வந்து சைஸ் வச்சு கட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த ஒயர் வந்து எங்கள் ஏரியாவில் முப்பத்தஞ்சு ரூபா, உங்கள் ஏரியாவில் எவ்வளோன்னு சொல்ல சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு மீட்டர் வந்து முப்பத்தஞ்சு ரூபா. ஸோ இந்த ஒயரை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஃபஸ்ட்டு தேவையான ஒயர் மொத்தம் நம்மளுக்கு வந்து கீழே பாஸ் ட்ரிபிளுக்கு வந்து ஆறு ஒயர் வேணும். ஸோ அந்த ஆறு ஒயருக்கு ஏற்ற மாதிரி நம்ம கலர் கோட் செலக்ட் பண்ணிக்கலாம். அது நம்ம விருப்பம் தான். சில பேர் ரெகுலராக போ ப்ரொஃபஷனலாக பண்ணுறவங்க வந்து இதுக்குன்னு இண்டிவிஜுவல் கலர்ஸ் வச்சிருப்பாங்க. நம்ம அந்த மாதிரி செய்யக்குள்ளார நம்ம கலர் கோட் நம்மளே எடுத்து செலக்ட் பண்ணிக்கலாம், பிரச்சனை கிடையாது. ஃபஸ்ட்டு த்ரீ நான் என்ன பண்ண போகிறேன்னா இந்த மஞ்சள் வரைக்கும் கட் பண்ணிக்க போகிறேன். த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் இந்த மஞ்சள் வரைக்கும் கட் பண்ணிக்க போகிறேன். ஓகேங்களா? இந்த மஞ்சளில் இதை வந்து மூணு ஒயரை ஸ்ப்ளிட் பண்ணணும். இப்படியே வச்சு சால்டிங் அடித்தாலும் நமக்கு ஓகே தான், நான் பிரித்தாலும் ஓகே தான், நான் பிரிச்சுக்கிறேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு த்ரீ ஒயர்ஸ் எனக்கு சொன்ன மாதிரி இல்லை மஞ்சள் வரைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான ஒயர்ஸ் வந்து நான் வந்து கட் பண்ணிட்டேன். அடுத்தபடியாக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா இதை வந்து லெட்டு வந்து சால்வ் பண்ணி வைக்க போகிறோம். ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்து சால்டிங் லெட் வச்சு இதை பண்ணலாம். பட் வந்து ஒவ்வொன்றுத்துக்கும் நமக்கு கம்ஃபர்ட்டாக இருக்காது. அதுக்கு நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம்னா பிரச்சனை இருக்காது. ஸோ நம்ம வந்து ஒயரிங் கொடுத்தாச்சு, பாஸ் ட்ரிபிளுக்கான கனெக்ஷன்ஸ் கொடுத்தாச்சு. அடுத்தபடியாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆடியோ இன்புட் அண்ட் அவுட்புட் வந்து கொடுக்கணும். சரிங்களா? நான் ஆல்ரெடி யூஸ் பண்ண ஒயர் தானே இதுக்கு யூஸ் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஆடியோ அவுட்புட், ஆடியோ அவுட்புட் இங்கேருந்து வர பாஸ் ட்ரிபிள் அதாவது இன்புட் பண்ணுறோம்ல, இதுலேருந்து வரக்கூடிய அவுட்புட் இங்கேருந்து எடுக்க போகிறோம்.
பிடி செக்ஷன்லேருந்து வர அவுட்புட் நம்ம எடுத்துட்டோம். இப்போ வந்து ரெண்டு லைன் கொடுத்தாச்சு. அடுத்தது வந்து இன்புட்டுக்காக ஐசியில் கொடுக்குற லைன் வந்து கொடுத்தாச்சு.
இது இன்புட், இந்த ஒயர் வந்து உங்களுக்கு இன்புட்,
அதுக்கு நான் ரெட் ஒயர் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த ஒயரும் கனெக்ட் பண்ணியாச்சு. இன்னொரு ஒயர் வந்து பார்த்திங்கனாக்கா அதை வந்து இந்த பக்கம் எர்த்தில் கொடுத்தாச்சு.
இந்த ரெட்டு ஒயர் வந்து
ஒரு இன்புட்டுக்கு அது கொடுத்தாச்சு.
உங்களுக்கு எர்த்.
இன்னொரு ப்ரௌன் கலர் இருக்குது. ஸோ அந்த ப்ரௌன் கலர் ஒயர் வந்து பக்கத்தில் அந்த லெஃப்டில் இருக்கிற அந்த ஐசிக்கு கொடுத்துட்டு பிளாக் கலர் போர்ட்லேருந்து ஒரு எர்த் எடுத்துக்குவேன்.
நம்ம இன்புட் அண்ட் அவுட்புட் வந்து கனெக்ட் பண்ணிட்டோம், அவ்வளோதான். இப்போ நம்ம கொடுக்க போகிறது இந்த மொடியூலுக்கான பவர், ஓகேங்களா? இது எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த regulator seven eight zero five regulator கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? இல்லை ஃபஸ்ட்டு பின் வந்து டுவெல் what input, second வந்து நெகட்டிவ் அண்ட் தேர்ட் பின்னு தான் நம்மளுக்கு தேவையான வால்டேஜ் வரும், ஓகேங்களா? அதை நம்ம இங்கேருந்து எடுத்துக்கலாம், இல்லை இங்கேருந்து எடுத்துக்கலாம். அடுத்தது நம்ம கொடுக்க போகிறது ஆடியோ இன்புட். ஸோ அது மூணு ஒயர் வரும், லெஃப்ட்டு, ரைட்டு, மிடில். ஓகே, முடிஞ்சிருச்சு, ஓகேவா? அடுத்து நம்ம கொடுக்க வேண்டியது டுவெல் வால்ட் இன்புட் கொடுக்கணும். ஸோ இன்புட்கான வயர்ஸ் வந்து நம்ம கொடுக்கலாம். நம்ம வந்து பேட்டரிக்கான கொடுத்தாச்சு.
இந்த போர்டுக்கான அவுட்புட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த four ohm six watt speaker தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதை வந்து நம்ம போர்டில் கனெக்ட் பண்ணிக்கலாம்.
நிறைய பேருக்கு வந்து இந்த பேஸ் ட்ரிபிள் கொடுக்கறதுக்கான கன்ஃபியூஷன் இருக்கும். அது கன்ஃபியூஸ் பட வேண்டிய அவசியமே இல்லை. எப்படி கொடுக்கணும்னா, இந்த உங்கள்கிட்ட வந்து இந்த மாதிரி ஒரு பொட்டென்டோமீட்டர் இருந்தால் போதும், ஓகேங்களா? இந்த பொட்டென்டோமீட்டரை வந்து டேரெக்டாக இப்படி வச்சு பாருங்கள். இப்படி வச்சுருந்தீங்கன்னா என்ன லைன் வருதோ அந்த லைன் தான் அப்படியே இங்கே கொடுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு பின் மைனஸ்க்கு வந்து எல்லோ ஒயர் வருது. ஸோ அந்த எல்லோ ஒயரை தான் நம்ம இங்கே கொடுக்க போகிறோம். அதே போல் இதில் இருக்கிற எல்லோ ஒயர் இங்கே கொடுக்க போகிறோம். அடுத்து சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் ஒயர் வருது. ஸோ அது ஆடியோ இன்புட்டு. ஸோ அந்த க்ரீன் ஒயர் சென்டரில் கொடுக்க போகிறோம். அதே போல் ப்ளூ ஒயர் கொடுக்க போகிறோம், அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து எல்லாத்துக்குமே ஒயர் சீவியாச்சு. இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சால்ட்ரிங் பண்ண போகிறோம். ஸோ சால்ட்ரிங் பண்ணதுக்கு நம்மளுடைய ஸ்டாண்ட் எடுத்துக்கலாம். இதில் நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு ஒயர் வந்து ஃபஸ்ட்டு பின்னை கொடுக்கணும், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஒயர் வந்து ஃபஸ்ட்டு பின்னு. ஸோ நம்மளுக்கு இப்போ கனெக்ட் ஆகிடுச்சு. நம்ம வந்து ஒயரிங்லாம் கரெக்டாக கொடுத்தாச்சு. ஃபுல்லாக வந்து பாஸ் ட்ரிபிள் எல்லாமே கொடுத்துட்டோம். இந்த ஸ்பீக்கரும் கனெக்ட் பண்ணியாச்சு. சவுண்டு வருதுன்னு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம், ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுச்சு. ஸோ நம்மளுக்கு ஒர்க் ஆகுது. லைட் ஹம்மிங் இருக்கும்.
லைட் ஹம்மிங் இருக்குன்னு சொன்ன ரீசன் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா, நம்ம வந்து இந்த பாடி எடுத்து கொடுக்கவே இல்லை. ஏன்னா இதுக்கு பாடியே கிடையாது, நம்ம கேபினட் இல்லாமல் வெளியில் தான் வச்சுருந்தோம். ஸோ அதனால் இதுக்கான பாடி எர்த்து எதுவுமே கிடையாது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னாக்கா இந்த ஹம்மிங் வர தான் செய்யும். சாங்ஸ் ஃபுல்லாகவும் ப்ளே பண்ண முடியல, ஏன்னா காப்பிரைட் இஷ்யூஸ் வரும். ஸோ அதனால் ஃபுல்லாக ப்ளே பண்ணல. ஸோ இதுதான் நார்மல் ஒயரிங். ஸோ இந்த மாதிரி நம்ம ஈஸியாக கற்றுக்கலாம், பிரச்சனை கிடையாது. நான் இப்படி தான் கற்றுக்கிட்டேன். எனக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னாக்கா நான் வெப்சைட் ஆன்லைனில் போட்டுட்டு இந்த போர்டு ரிலேட்டடாக சர்ச் பண்ணி பார்ப்பேன், இல்லை இதோட டேட்டா ஷீட் சர்ச் பண்ணி பார்ப்பேன். அப்போ வந்து நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இப்படி ஈஸியாக கற்றுக்கலாம், பிரச்சனை கிடையாது. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Have a nice day.